வணக்கம். இன்றைய mukkiya seithigal. மத்திய பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு எந்தவித திட்டங்களும் அறிவிக்கப்படாததை கண்டித்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையில் நடைபெறும் நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்ப போவதில்லை என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். மத்திய பட்ஜெட்டிற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்திய கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த எம்பிக்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் இன்று போராட்டத்தில் ஈடுபட முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாற்காலியை காப்பாற்றும் பட்ஜெட் இது என்று ராகுல் காந்தி அவர்கள் கடும் விமர்சனம் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதி ஆண்டிற்கான பொது பட்ஜெட்டை தாக்கல் செய்த மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நிதி பற்றாக்குறை மதிப்பீட்டை நான்கு புள்ளி ஒன்பது சதவீதம் குறைத்துள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிபா வைரஸின் எதிரொலியாக தமிழ்நாடு கேரளா எல்லையில் தீவிர கண்காணிப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சென்னை ஓமந்தார் அரசு மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் மீண்டும் புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். ஊரப்பாக்கம் ஜிஎஸ்டி சாலையிலிருந்து நல்லம்பாக்கம் வரையிலான பன்னிரண்டு புள்ளி நான்கு கிலோமீட்டர் சாலையை ஐந்து கோடி மதிப்பீட்டில் சீரமைக்கும் பணியை அமைச்சர் அன்பரசன் அவர்கள் துவக்கி வைத்தார். உடுமலை அரசு கலைக் கல்லூரியில் காலியாக உள்ள இடங்களில் சேர்வதற்கு கலந்தாய்வு நாளை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகளிர் டி டுவெண்டி போட்டிக்கான பேட்டிங் மற்றும் பவுலிங் தரவரிசை பட்டியலை ஐசிசி வெளியிட்டுள்ளது. ஒன்றிய அரசின் பட்ஜெட் பெரிதும் ஏமாற்றம் அளிப்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். மக்களவையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிற்கான முழு பட்ஜெட்டை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் செய்தார். நாடு முழுவதும் பத்தாயிரம் உயிரி ஆராய்ச்சி மையம் அமைக்கப்படும் என்றும், நாட்டில் உள்ள வேளாண் துறையில் மானியம், கட்டமைப்பு உள்ளிட்டவற்றுக்காக ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும், அடுத்த ஐந்து ஆண்டுகளில் நான்கு கோடி இளைஞர்களுக்கு திறன் வளர்ப்பு பயிற்சி வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தங்கம் மற்றும் வெள்ளி மீதான இறக்குமதி சுங்கவரி ஆறு சதவீதமாக குறைக்கப்படும் என்றும், பிளாட்டினம் மீதான சுங்கவரி ஆறு புள்ளி நான்கு சதவீதமாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையிலான பிளாஸ்டிக் மீதான வரி இருபத்தி ஐந்து சதவீதம் அதிகரித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் இரண்டாயிரத்தி எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இருபது லட்சம் இளைஞர்களை பணித்திறனோடு உருவாக்கும் வகையில் நாடு முழுவதும் ஆயிரம் பயிற்சி மையங்கள் உருவாக்கப்படும் என்றும், மேலும் மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் உயர்கல்வி பயில பத்து லட்சம் ரூபாய் வரை கடன் வழங்கப்படும் என்றும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார். பீகாரில் பாலங்கள், சாலைகள் அமைக்க இருபத்தி ஆறாயிரம் கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும், ஆந்திர மாநில வளர்ச்சிக்காக பதினையாயிரம் கோடி ரூபாய் சிறப்பு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முத்ரா திட்டத்தின் மூலம் கடன் வரம்பு இருபது லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளதாகவும், கிராமம் மற்றும் நகர்ப்புறங்களில் மூன்று கோடி கூடுதல் வீடுகள் கட்டித்தரப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மருத்துவ உபகரணங்களுக்கு சுங்கவரி குறைக்கப்பட்டுள்ளதாகவும், பத்திரப்பதிவு கட்டணங்களை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், மேலும் பெண்கள் பெயரில் நிலம் பதிவு செய்யப்படும் பொழுது முத்திரை தீர்வை குறைக்க பரிசீலனை செய்யப்படும் என்றும் அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார். சர்வதேச பொருளாதாரத்தில் நிலையற்ற தன்மை நீடிக்கிறது என்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை இயல்பை விட எழுபத்தி நான்கு சதவீதம் கூடுதலாக பெய்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் முதன்முறையாக ஆன்லைனில் உடனடியாக கட்டிட அனுமதி பெறும் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக மாநில தலைவராக வழக்கறிஞர் ஆனந்தன் அவர்களும் மாநில ஒருங்கிணைப்பாளராக ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் மனைவி பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். தமிழகத்தில் அரசு கலை அறிவியல் கல்லூரிகள் மற்றும் அரசு கல்வியியல் கல்லூரிகளுக்கான உதவி பேராசிரியர் தேர்வு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பொறியியல் படிப்பிற்கான ஆன்லைன் கலந்தாய்வு உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.